பெரியாழ்வார் பாசுரம்.
அதுல வந்து பாரு.
மரவடியை தம்பிக்கு வான்பனையும் வைத்து போய் வானோர் வாழ.
வச்சு அந்த
மரவடியை தம்பிக்கு வான்பனையும் வைத்து போய் வானோர் வாழ. செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில். செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்து உலகாண்ட திருமால் கோயில். திருவடிதன் திருவுருவம் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்று உருவுடைய மலர் நீலம் காற்றாட்ட ஓசளிக்கும் ஒளியரங்கமே ரங்கா. ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. நாற்பத்தெட்டாம் நாள் மண்டல அபிஷேக பூர்த்தி விழா. சுவாமி திருமகள் மண்மகள் திருமால் அலங்காரம். ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த.